ஓரணியில் தமிழ்நாடு எதுக்கு தரணும்? ஓரணியில் தமிழ்நாடு எதுக்கு? வீடு தேடி அரசு, வீடுதோறும் அரசு. ஒரு பாறை உந்து மேல அரசு முத்திரையை ஏத்திக்கிட்டு இப்படி போற மாதிரி பல நூறு கோடி விளம்பரம். திரும்ப திரும்ப சொல்றேன், இந்த திராவிட கட்சிகள் செய்தி அரசியல் மட்டும்தான் செய்யும், செய்தி அரசியல் மட்டும்தான் செய்யும். சேவை அரசியலோ செயல் அரசியலோ செய்யாத, அதுக்கு தெரியாது. செய்தி அரசியல் தான். இவ்வளவு காலம் எங்க போச்சு? நீங்க வாங்க சென்னைக்கு, எல்லா தூண்களையும் மெட்ரோ அந்த தொடர் வண்டிக்கு போட்ட தூண்களில் எல்லாம் இந்த பக்கம் அந்த பக்கம் வெளிச்சம் பொருத்திய ஒரு கண்ணாடி விளம்பரம் வந்து ஐயா முதல்வர் படத்தை போட்டு ஒரு பாறை உந்து மேல ஒரு தமிழ்நாடு அரசு முத்திரை. வீடுதோறும் அரசு, வீடு தேடி அரசு, ரோடு தேடி மக்கள். யாரு? ஆசிரியர் பெருமக்கள் போராட்டம், விவசாய பெருங்குடி மக்கள் போராட்டம், எல்லாரும் ரோடு தேடி வந்து போராடிட்டு இருக்காங்க. இவங்க வீடு தேடி அரசு போயிட்டு இருக்கு. எதுக்கு போகுது வீடு தேடி? யார் வீடை தேடி போகுது? யார் வீடை தேடி போகுது? தங்கச்சி ரிதன்யா வீட்டுக்கு போகுதா? தம்பி அஜித்குமார் வீட்டுக்கு போகுதா? 3500 தமிழ்நாடு தேர்வாணையத்தில் வேலை வாய்ப்பு 3500 பேர் தான். 13 லட்சம் பேர் தேர்வு எழுதியிருக்கான். அதுல கேட்கப்பட்ட கேள்வி என்ன? விடுதலை போராட்டத்தை பத்தி கேட்டிருக்கு. இது விடியல் பயணம் எப்போது தொடங்கியது? இதையெல்லாம் நீங்க சகித்து கொண்டுதானே இருக்கிறீங்க இந்த கொடுமைகள் எல்லாம். எவ்வளவு பெரிய பொது அறிவு கேள்வி. 13 லட்சம் பேர் அதிமுக கொண்டு வந்தது. எந்த மாநிலத்தை சேர்ந்தாலும் யார் வேணாலும் வந்து இங்க எழுதி கொள்ளலாம். யாரு? டிஎன்பிஎஸ்சியில் தமிழ்நாடு தேர்வு ஆணையத்தில் யார் வேணாலும் அந்த தேர்வில் எழுதிக்கலாம், வேலை வாய்ப்பு பெற்றுக்கலாம். பிறகு 2 வருஷம் கழிச்சு தமிழ் கத்துக்கலாம் தேவைன்னா. வேலை கிடைச்சிருச்சுன்னா எது கத்துக்கிறான்? எது கத்துக்கிறான்? அதை கொண்டு வந்ததை நாங்க வந்து மாத்துவோம். நீங்க 4.5 வருஷம் ஆச்சு மாத்தல. இதுல 13 லட்சம் பேர் எழுதியிருக்காங்க. எத்தனை பேர் ஏன் ஆளுன்னு தெரியல, எவன் எந்த மாநிலத்துக்காரன்னு தெரியல. அதனுடைய தலைவர் சொல்றாரு, தேர்வாணையத்தினுடைய தலைவர் சொல்றாரு, அரசியல் கேள்விகளை நாங்கள் தவிர்க்க சொல்லியிருக்கோம்னு. எப்போ விடியல் பயணம் எப்போது தொடங்கியதுங்கிறது அரசியல் கேள்வி இல்லை. அது அரசியல் கேள்வி இல்லை இப்ப உங்களுக்கு. எது இதையெல்லாம் பாருங்க. ஒரு அரசு தன் அதிகாரத்தை பயன்படுத்தி வாக்கு சேகரிச்சுக்கிட்டு இருக்கு, தேர்தல் பரப்புரை செஞ்சுக்கிட்டு இருக்கு.
சார், 15 நாள்ல 1 கோடி உறுப்பினரை திமுக சேர்த்திருக்கேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. வீடு வீடா போய் ஸ்டிக்கர் ஒட்டி அந்த ஒன்றிணைவோம் ஒருங்கிணைப்போம் விளம்பரம் கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அதை பத்தி என்ன?
1 கோடி உறுப்பினர் சேர்த்துட்டீங்க, ஏற்கனவே 1.5 கோடி உறுப்பினர் வச்சிருக்கீங்க. ஓட்டுக்கு காசு உடுப்பில இல்லையா? உன் உறுப்பினர் 1 கோடி பேர் போட்டாலே நீ வென்றுவில்ல, அப்புறம் எதுக்கு ஓட்டு காசு கொடுக்குற? சரி, நானும் பேசுறேன், ஐயா ஸ்டாலின் பேசட்டும், தம்பி உதயநிதியும் பேசட்டும். கூட்டத்துக்கு காசு சாரம் சாப்பாடு கொடுக்காம யாரு பேசுறதுக்கு மக்கள் வர்றாங்க? ஒரு பந்தயம் வைங்க நீங்களாம் தான்.
நீ ரோடு ஷோ போடுற, போட்டுட்டு இப்படி திரும்பினோடனே எல்லாம் அப்படி போயிட்டு போயிட்டு இருக்க. அவ்வளோதான். ஒரு அரை மணி நேரம் ஒரு அம்மா எல்லாம் வந்து உட்கார்ந்துருக்கு. யார் வரா? கலைஞர் வராராம். ஏன்னா சனமெல்லாம் போயிடுச்சு, நடக்க முடியல, இருக்கேன், திருப்பி இப்படி தான் வரணும், போய் சேர்ந்துக்கிருவேன். எவ்வளவு? 200 ரூபா. 200 ரூபா தரேன் இருக்காங்க. மக்களை பிச்சைக்கார கூட்டமாக்கிட்டு மானங்கட்டு தன்மானத்துக்காக உயிரை விட்ட ஒரு கூட்டத்தை மானங்கட்டு 200 500க்கு கையேந்திர கூட்டமா மாத்திவிட்டு மானங்காக்க வாங்க ஓரணியிலன்ட்டு. மானங்காக்க வர்றோம், மண் காக்க வாரோம், மொழி காக்க வாரோம் ஓரணியில. யார்கிட்ட இருந்து? உங்ககிட்ட இருந்து காக்க. உங்ககிட்ட இருந்தா சரி. பாஜகவுடைய கருத்தை பேசாம எந்த கருத்தை பேசுவார்? பாஜகவோட கூட்டணி வச்சுட்டாரு. அவன் 26க்கு பிறகு 2 ஆண்டு வலிமையான அதிகாரத்தை வச்சிருப்பாங்க. அதோட நயந்து போய் தான் ஆட்சியை நடத்தணும். இல்லைன்னா இங்கிட்டு வர்ற ஈடி இங்கிட்டு வரும். உங்களுக்கு தெரியாதா? அப்புறம் என்ன இதை ஏன் ஒரு குறையா சொல்லுங்க? இதை தான் அவங்க செய்ய முடியும்.
இல்ல, பயத்தின் காரணமா தான் செய்யறாரா?
இல்ல,
இல்ல அளவு கடந்த துணிச்சலின் காரணமா செய்யறாப்ல.
2026க்கு பிறகு அதிமுக ஆட்சிக்கு வருதுன்னு சொல்றீங்களா?
எது
உங்களுடைய வார்த்தைகள்ல இருந்து அப்படி புரிஞ்சுக்கிறதா?
நான் என்ன சொன்னேன், நீங்க என்ன புரிஞ்சுக்கிறீங்க? அவன் இருக்கான பிஜேபி இருக்குல்லங்க.
இல்ல, அதுக்கப்புறம் 2 வருஷம் ஆட்சியில இருப்பாங்க, அப்படி இடி இங்கிட்டு வந்துருன்னு சொன்னீங்க இல்லையா? நான் அதனால கேட்கிறேன்.
ஏங்க, பிஜேபி மேல 26க்கு பிறகு 29 வரை 2 ஆண்டு ஆட்சியில் இருக்குமா இல்லையா? அப்ப அதை நயந்து போறதா நல்லதுன்னு நினைப்பாங்க. அப்படிதான் ரெண்டு கட்சியும் நினைக்குது. நான் ஒன்னும் சிலப்பதை யாரும் எழுதலையே, நீங்க பொழிப்புற தேட தெளிவா தானே பேசுறேன். இவங்க என்ன நினைப்பாங்க, மத்தியில முழு அதிகாரத்துல இருக்கிற ஒரு கட்சியோட நயந்து போவோம்னு நினைப்பாங்க. இவங்க கூட்டணி வச்சு போறாங்க, அவங்க கூட்டணி இல்லாம போறாங்க. அதுக்கு சான்றுகள் சொல்லணுமா?
தேர்தல் வரப்போது எல்லா கட்சியும் வந்து இணக்கமா மக்கள்கிட்ட போயிட்டு இருக்கிறப்ப பெரியார் மீது அதே பற்றோட தான் நீங்க இன்னும் இருக்கீங்களா, இல்ல தேர்தலுக்காக நிலைப்பாடு மாறுறது?
பெரியார் மீது எனக்கு என்ன ஒரு பற்றும் இல்லை. எனக்கு என்ன பற்று? என் மொழியை சனியன்னு சொன்ன அதை ஒழிக்கணும்னு சொன்னவரோட என்ன பற்று? திராவிடங்க சாதிச்சது ஒன்னே ஒண்ணுதான். அவங்க சாதி ஒழிப்புல சாதிச்சிருக்காங்களா? சமூக நீதியில சாதிச்சிருக்காங்களா? பெண்ணிய உரிமை விடுதலையில சாதிச்சிருக்காங்களா? எதுல சாதிச்சிருக்காங்க? என் மொழியை அழிக்கணுங்கிறதுல சாதிச்சு முடிச்சிருக்காங்க. அவரே சொல்றாரு, ராமசாமி ஐயாவே சொல்றாரு, தமிழோடு ஆங்கிலம் கலந்து கலந்து பேசுன்னு சொல்றாரு. பேசுறீங்க, எல்லாரும் பேசுறோம். தமிழை வந்து ஆங்கிலத்துல எழுது, அதாவது ஸ்கிரிப்ட் ஆங்கிலத்துல எழுது. இப்போ இல்லாட்டி எப்போ எப்படின்னா IPPO. வா மச்சான்னா VAA வா மச்சான், MACHAN மச்சான் அப்படி எழுதுன்றார். அதான் எழுதிருக்கீங்க கடையில். அந்த முதல்வரே சொல்றாரு பாருங்க, ரெயின்போ அப்படின்னா அதை தமிழ்ல வானவில்னு எழுத வேண்டியதில்லை, ரெயின்போனே எழுதுங்க தமிழ் எழுத்துல.
எதிராக தர்ம பரிபாலன சபை இப்போ கேஸ் போட்டிருக்காங்க இன்னைக்கு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
எது
தவெக எதிராக.
குடிக்கே 1000 பிரச்சனை இருக்குங்க. தமிழ் குடிக்கே 1008 பிரச்சனை, லட்சம் பிரச்சனை கிட்ட இருக்கு. இதுல ஒரு கட்சியின் கொடிக்கு என்ன பிரச்சனை?
இல்ல, அவங்க கொடி அதே மாதிரி அவங்க டிசைன்ல இருக்கிற மாதிரி அவங்க சொல்றாங்க.
டிசைனை நீ மாத்திக்க அவ்வளவுதானே. இதெல்லாம் ஒரு பிரச்சனையா?
மாநாடு ரெண்டாவது மாநாடு மதுரையில் இன்னைக்கு வந்து ஸ்டால் பண்ணியிருக்காங்க. 25ஆம் தேதி நடக்கும்னு சொல்லியிருக்காங்க.
ஒரு கட்சியை அது முடிவு எடுக்குது நம்ம மாநாடு நடத்தணும்ட்டு. அதுல போயெல்லாம் என்னோட கருத்து சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்காது. நான் என்ன செய்யறேன், நான் ஒரு மாநாடு நடத்துறேன். ஆகஸ்ட் 17 மரங்களின் மாநாடு நடத்துறேன். மரங்களோடு பேசுவோம், மரங்களுக்காக பேசுவோம். மரம் மண்ணின் வரம், வளர்ப்பதே மனித அறம். மரம் செய்வோம். நீரின்றி அமையாது உலகு, காடின்றி அமையாது நீர் அப்படின்னு நான் ஒரு மாநாடு போடுறேன். பலாயிரக்கணக்கான மரங்களுக்கு இடையில வாங்க பாருங்க, மரம்னா என்னன்னா தெரிஞ்சுக்கிறீங்க.
சார், இப்ப நீங்க மாடுகள் மாநாடு நடத்துனீங்க சார்.
ஆனா அவர் முதல் மாநாட்டுல சில கொள்கைகள்லாம் அறிவிச்சாரு, அதன்படிதான் செயல்படுறாருன்னு நினைக்கிறீங்களா?
ஒரு